வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அருமையான காலத்தை வென்ற ஒரு கதைய பத்தி பார்க்க போறோம். நம்ம வாழ்க்கையில ரொம்ப கடுமையான கஷ்டங்கள் வரும்போது நம்மளோட நம்பிக்கை எப்படி சோதிக்கப்படுதுங்கிறத பத்தின கதை இது. இது வெறும் கதை மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய பாடம். சரி வாங்க, கதைக்குள்ள போகலாம். கதையோட முதல் வரியே பாருங்க, சனி பகவான் தன் பக்தனை சோதிக்கும்போது அப்படின்னு ஆரம்பிக்குது. அடட, இந்த ஒரு வரியே அடுத்து என்னவெல்லாம் நடக்கப் போகுதோன்னு ஒரு பெரிய மர்மத்தையும் ஒரு விதமான எதிர்பார்ப்பையும் உருவாக்குது இல்லையா? சரி வாங்க, இந்த கதைக்குள்ள இன்னும் ஆழமா போவோம். முதல்ல இந்த கதையோட இரண்டு முக்கியமான தூண்கள் யாருன்னு அறிமுகப்படுத்திடுறேன். முதல்ல சனி பகவான். பொதுவா சனி பகவான்னாலே நிறைய பேருக்கு ஒரு விதமான பயம் இருக்கும் இல்லையா? ஆனா இந்த கதையில அவரை ஒரு கெட்ட சக்தியா பார்க்கல. அவர் காலத்தோட தெய்வீக காவலர், அதாவது பிரபஞ்சத்துக்கான நீதிய நிலைநாட்டுறவர். அவர்கிட்ட அளவற்ற கருணையும் இருக்கு, அதே சமயம் அசைக்க முடியாத கண்டிப்பான நீதியும் இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம கதையோட நாயகன் மாதவன். பூமியில வாழ ஒரு சாதாரண மனுஷன். ஆனா அவனோட வாழ்க்கை சாதாரணமா இல்ல. வறுமை, இழப்பு, அவமானம்னு தொடர்ந்து கஷ்டங்களையே சந்திச்சுட்டு வர்றான். ஆனாலும் இத்தனை துன்பத்துக்கு நடுவுலயும் அவன் ஒன்ன மட்டும் விடல. அதுதான் சனி பகவான் மேல அவன் வச்சிருந்த அசைக்க முடியாத பக்தி. மாதவனோட இந்த பக்திய பார்த்த சனி பகவான் நினைக்கிறார், ஹம், பக்தின்னு வாயால சொல்றது ரொம்ப சுலபம். ஆனா உண்மையான சோதனையில யாரு கடைசி வரைக்கும் உறுதியா நிக்கிறாங்கன்னு பாப்போமே அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. இங்கதான் கதையோட போக்கே மாறப்போகுது. மாதவனை நேரடியாகவே சோதிக்க சனி பகவான் முடிவு செஞ்சிட்டார். சோ இப்ப சோதனை ஆரம்பமாகுது. மாதவனோட உலகமே கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிக்குது. முதல்ல அவனோட வேலை போகுது. அடுத்து அவனோட நண்பர்கள் அவனை விட்டு விலகி போறாங்க. அப்புறம் பார்த்தா அவனோட சொந்தக்காரங்க கூட அவனையே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. சுத்தி இருந்த உலகம் அவன பார்த்து கேலி பண்ணுது. என்னப்பா உன் சனி பக்தி இப்போ எங்க போச்சு அப்படின்னு குத்தி காட்டுறாங்க. இது அவனோட நம்பிக்கையோட ஆணி வேரையே அசைச்சு பாக்குது. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவ்ளோ ஏளனத்துக்கும் கஷ்டத்துக்கும் நடுவுல மாதவன் கொஞ்சம் கூட தளரல. அவன் மனசுக்குள்ள ஒண்ணு மட்டும் உறுதியா நம்புனான், ஏன் கஷ்டத்திலயும் ஒரு நியாயம் இருக்கு. பாத்தீங்களா, அவனோட நம்பிக்கை அப்படியே இருந்துச்சு. இப்போ இந்த சோதனை அதோட உச்சக்கட்டத்துக்கே வருது. மாதவனோட குணத்தை, அவனோட தர்மத்தை சோதிக்கிற கடைசி ரொம்ப முக்கியமான கட்டம் அது. ஒரு நாள் மாதவன் வீட்டு வாசல்ல ஒரு பிச்சைக்காரர் வந்து நிக்கிறார். சாப்பாடு கேக்குறார். ஆனா நிலைமை என்னன்னா, மாதவன் கிட்டயே அன்னைக்கு ஒருவேளை சாப்பிடுறதுக்கு கூட உருப்படியா எதுவும் இல்ல. இங்கதான் மாதவனுக்குள்ள ஒரு பெரிய மனப்போராட்டம் நடக்குது. ஒரு பக்கம் அவ மனசு சொல்லுது, இத நான் கொடுத்துட்டா நாளைக்கு எனக்கு என்ன இருக்கு? இன்னொரு பக்கம் அவனோட இதயம் சொல்லுது, என்னோட பசிய விட இவரோட தேவை இப்போ பெருசு. என்ன ஒரு தர்ம சங்கடமான நிலைமை பாருங்க. கடைசில ஒரு புன்னகையோட தங்கிட்ட இருந்த அந்த ஒரே ஒரு வேளை உணவையும் அந்த பிச்சைக்காரருக்கு கொடுத்துடுறான் மாதவன்.
அவன் அப்படி செஞ்ச அந்த ஒரு நொடியில, அந்த தன்னலமற்ற தானத்துல எல்லாமே மாறுது. அந்த பிச்சைக்காரர் திடீர்னு மறைஞ்சு போறார். அவர் இருந்த இடத்துல ஒரு கருமையான ஒலியோட சாக்ஷாத் சனி பகவானே தோன்றார். அப்போ சனி பகவான் பிரகடனம் செய்றார், இதுதான் உண்மையான பக்தி. எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காத தானம், உச்சக்கட்ட துன்பத்திலும் தர்மத்தை கைவிடாத குணம். அதோட மாதவனோட வாழ்க்கையும் மாறுது. அவனுக்கு ஒரு நல்ல புது வேலை கிடைக்குது, இழந்த மரியாதையெல்லாம் திரும்ப கிடைக்குது, எல்லாத்துக்கும் மேல அவனுக்கு நீடித்த மன அமைதி கிடைக்குது. ஆனா இங்க ஒரு கேள்வி வருது, எதுக்காக இந்த சோதனை அவசியமா இருந்துச்சு? வாங்க, இந்த கதையோட மைய தத்துவத்தை இப்ப நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். சனி பகவானே அதுக்கு விளக்கம் கொடுக்கறாரு. அவர் சொல்றாரு, நான் உனக்கு துன்பத்தை கொடுக்கல, உன்னோட மன வலிமைய வளர்த்தேன். யாரு சோதனைக்கு பயப்படாம நிக்கிறானோ அவன்தான் என் உண்மையான பக்தன். பாருங்க, இங்க சோதனைங்கிறது ஒரு தண்டனை இல்ல, அது நம்மள உள்ள இருந்து பலப்படுத்துற ஒரு கருவி. ஆக இந்த கதையோட சாராம்சம் இதுதான். சனி பகவான் தண்டிப்பவர் இல்ல, அவர் நம்மள சரியான பாதைக்கு வழிகாட்டக்கூடியவர். கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வியோட இந்த கதையை நான் முடிக்கிறேன். நம்ம வாழ்க்கையில வர ஒரு சோதனை எப்போ சாபமா மாறுது, அதுவே எப்போ ஒரு வரமா மாறுது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.